ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அபிராமி அந்தாதியினுடைய தொண்ணூத்தி ஏழாவது பாடல். பாடல் என்னங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அப்புறம் அது சொல்லக்கூடிய பொருள் என்ன, அது தரக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடைக் கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. அபிராமி அன்னையை நாமெல்லாம் போற்றுகிறோம், வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நாம் சாதாரண மானுடர்கள். மானுடர்களாகிய நாம் அவளை போற்றுவதும் அவளை வழிபாடு செய்வதும் இயல்பு. ஆனால் நாம் வணங்கக்கூடிய தேவாதி தேவர்களும் முப்பெரும் தெய்வங்களுமே அந்த அபிராமியை போற்றுகிறார்களாம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாம போய் இப்ப நம்ம சொல்லலாம், நான் போய் எங்க ஆசிரியரை நான் வணங்குறேங்க அப்படின்னா அந்த ஆசிரியர் இன்னொருத்தரை பார்த்து கும்பிட்டாருன்னா அப்ப எப்படி இருக்கும்? அவர் ஆசானுக்கும் ஆசான் அப்படின்னு அவரை நம்ம ரொம்ப மதிப்போம் இல்லையா? அது மாதிரி அபிராமியை நாம் போற்றுவது பெரிதல்ல, தேவாதி தேவர்கள் போற்றுகிறார்களாம். யாரெல்லாம் அந்த தேவர்கள்? அதுக்கு ஒரு பெரிய பட்டியலையே நமக்கு கொடுக்கிறார் அபிராமி பட்டர். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் அப்படிங்கிறார். ஆதித்தன்னா யாரு? சூரிய பகவான். அம்புலி அப்படின்னா சந்திர பகவான். சூரியனும் சந்திரனும் ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி வரக்கூடிய ஒரு கடவுளர்களாக நாம வழிபாடு செய்யறோம். ஆனா அவங்களே அபிராமியை தேடி போய் வழிபாடு செய்யறாங்களாமா. சூரியன் சந்திரன், அப்புறமா அங்கி. அங்கி அப்படின்னா நெருப்பு கடவுள். நெருப்பு கடவுளாகிய அக்னி பகவான் தேடி போய் வழிபடுகிற தெய்வம். அப்புறமா குபேரன். குபேரன்னாலே எல்லாரும் ஓடி போய் கும்பிடுவாங்க. ஆனா குபேரன் ஓடி வந்து கும்பிடுற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னை அபிராமி அம்மா. அதனால குபேரனும் வந்து வழிபடக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடியவர். அப்புறம் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரன், அவர்தான் எல்லா தேவர்களுக்கும் கடவுள். வாயு, வருணன், குபேரன், அக்னி, நிருதின்னு அனைவருக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவரும் போய் வழிபடக்கூடிய கடவுளே அப்படின்னு அபிராமிய சொல்றார். இவங்க மட்டும் தானா? கிடையாது. இன்னும் அடுத்த பட்டியல் தொடருது பாருங்க. போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி. போதிற் பிரமன் அப்படின்னா உயிர்களை எல்லாம் படைக்கக்கூடிய பிரம்மதேவன். அவர் தானே படைப்பு கர்த்தாவாக இருக்கிறார். எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறார். ஆனா அவர் போய் ஒருத்தரை கும்பிட்டு வந்து தான் படைக்கிறார். அது யாரு அப்படின்னா அபிராமி தாயாரை அவர் வணங்கி விட்டு அவர் அருளை பெற்று விட்டு தான் படைப்பு தொழிலே செய்கிறார்.
புராரி, சிவபெருமானுக்கு புராரி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்? முப்புறங்களை எரித்தவர், புறங்களை எரித்தவர், அதனால் அவருக்கு புராரி அப்படின்னு ஒரு பெயர். அந்த முப்புறங் எரித்த சிவபெருமானும் யார் மேல ரொம்ப விருப்பமா அன்பா இருக்கிறாராமா? அபிராமி மேல. அப்புறம் முராரி, முராரினா யாரு? நாராயணர். முகுந்தன் என்று அழைக்கப்படக்கூடிய நாராயணருக்கு முராரி அப்படின்னு ஒரு பேருண்டு. கிருஷ்ணா முகுந்தா முராரி அப்படின்னு ஒரு பாட்டு எல்லாருமே கேட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த முராரி ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணனோ தன்னுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய அம்பாள் மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறாராம். அப்புறம் பொதிய முனி, பொதிகை என்று சொல்லக்கூடிய மலையில் வாழ்ந்த முனிவராகிய அகத்திய மாமுனிவர், அவரும் அம்பாள் மேல அவ்வளவு ஈடுபாடா அவ்வளவு அன்பா அம்பாளை வழிபாடு பண்றாராமா. இன்னமும் யாரெல்லாம் அம்பாளை கும்பிடுறாங்க அப்படின்னு அடுத்த வரியிலையும் தொடர்றாரு பாருங்க. காதி பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே அப்படின்னு அபிராமி பட்டர் மிக அழகாக சொல்றார். இன்னும் அடுத்த வரிசை எவ்வளவு தொடருதுன்னு பாருங்க. பெரும் படையை உடைய கந்தன், அதாவது மிகப்பெரிய படை சூரனுடைய படை, அந்த சூரனுடைய படையையே தோற்கடித்தவர் கந்தன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான். அந்த முருகன் வழிபடக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடியவர் கணபதிக்கு பிரியமான தாயார். அந்த கணபதிக்கு பிரியமான தாயாராகியவளும் இவளே. காமன், காமனே எல்லாரும் விரும்பக்கூடியவர்கள். ஆனா காமன் யார விரும்புறாளா? அபிராமிய விரும்புறாராமா. ஏன்? தன்னை விட ஒரு பேரழகான தெய்வம் இந்த உலகத்துல இருக்கே அப்படின்னு காமன் அப்படி ஆன ஆச்சரியப்படுற கடவுள் யாராமா? அபிராமி. இப்படி சாதனை புரிந்த எத்தனை பேரா வேணா இருக்கட்டும், அன்றாடம் வானத்தில் தோன்றுகிற ஆதித்தன் முதல் மக்களின் மனதில் காம எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய காமதேவன் வரை எல்லாரும் அனைவரும் யாரை தொழறாங்க, யாரை வணங்குறாங்க, யாரை விரும்புறாங்க, யாரு மேல எல்லாருக்கும் நாட்டம் இருக்கு? அபிராமி மேல. அப்படிப்பட்ட எல்லோரும் போற்றுகிற அபிராமியே உன்னை போற்றுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் அப்படின்னு நம்ம நினைக்கணுமா இல்லையா? நாம ஏதோ நினைச்சுக்கிறோம், நாம தான் அபிராமியை கும்பிடுறோம், நாம தான் அபிராமியை போற்றுகிறோம். கிடையாது. இத்தனை பேரும் தொழக்கூடிய அபிராமி தாயாரை வணங்கினா என்ன கிடைக்கும்? எளிமையா இப்படி தெரிஞ்சுக்கோங்களேன். இத்தனை தெய்வங்களினுடைய அருளையும் ஒரே ஒரு தெய்வமான அபிராமியை கும்பிட்டா பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இது எல்லாமே அபிராமிக்குள்ள இருக்கா. அபிராமி நினைச்சா எப்பா இவங்களுக்கு இதை கொடு, எப்பா நீ இதை இவங்களுக்கு இவங்க கொடு, இந்த பாருங்க இவங்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனாலதான் அன்னையை வணங்கினால் அனைத்து நலன்களும் நாம பெற முடியும்.
இந்த பாடலை அன்றாடம் நாம பாராயணம் பண்ணா நல்ல புகழும் நல்ல பெயரும் வேண்டியதை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான வாழ்க்கையும் நமக்கு கிட்டும். அன்றாடம் பூஜையில படிக்க உகந்த ஒரு அற்புதமான பாடல் இதுதான். இந்த பாடலினுடைய பலனாகவும் அமைந்திருக்கிறது. அதனால அன்றாடம் இந்த பாடலை படித்து அபிராமி அன்னையினுடைய பேரருள் பெரும் கருணைக்கு பாத்திரமாகும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதிப் பொருபடைக் கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே.